நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்றும் திரு அண்ணாமலையார் கோயில் என்றும் அழைக்கக்கூடிய இந்த கோயில் சிவபெருமானின் பஞ்ச பூத தலங்களில் ஒன்றான அக்னி தலமாக விளங்குது. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையானது சுமார் 260 கோடி ஆண்டுகள் பழமையானது என டாக்டர் பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவிச்சிருக்காரு. சைவர்களின் நம்பிக்கைப்படி இந்த மலையானது கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடைபெறக்கூடிய கலியுகத்துல கல் மலையாகவும் காட்சி தருவதாக நம்பப்படுது. இந்த மலையானது எல்லா யுகங்களிலும் அழியாம இருப்பதால இந்த மலையையே சிவபெருமானின் மற்றொரு தோற்றமாக பக்தர்கள் நம்பிட்டு வராங்க. இதனாலேயே இந்த மலையை சுற்றி மக்கள் கிரிவலம் வராங்க. திருவண்ணாமலையோட மகிமை கருதியே பல்வேறு நகரங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் இங்கு வந்து வாழ்ந்து இங்கேயே சமாதி அடைஞ்சிருக்காங்க. அவர்கள்ல ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், குரு நமச்சிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களோட சமாதிகள் கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்கிறதையும் நாம பார்க்கலாம். இம்மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயிலை பற்றியும், இம்மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவலம் பற்றியும், கிரிவலம் வரக்கூடிய பாதையில என்னென்ன இடங்களை எல்லாம் நம்ம பார்க்கணுன்றதை பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோயில் 24 ஏக்கர் பரப்பளவுல 6 பிரகாரங்கள் 9 ராஜகோபுரங்களோடு அமைஞ்சிருக்கு. இக்கோயில் சுமார் 1100 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து இக்கோயிலோட பராமரிப்புக்காக பாண்டியர்கள், போசளர்கள், விஜயநகர அரசர்கள், குறுநில மன்னர்கள், ஜமீன்தாரர்கள் என பல்வேறு அரசர்களோட பங்களிப்பு இருப்பதாக இக்கோயிலோட கட்டிடக்கலை வரலாற்றுல குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வடக்கு திசையில இருக்கக்கூடிய கோபுரம். இது சுமார் 171 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இது அம்மணியம்மாள் கோபுரம் என அழைக்கப்படுது. இது தெற்கு திசையில அமைஞ்சிருக்கக்கூடிய கோபுரம். இது 157 அடி உயரம் கொண்டிருக்கு. இந்த கோபுரத்தை திருமஞ்சன கோபுரம் என அழைக்கிறாங்க. இது மேற்கு திசையில இருக்கக்கூடிய கோபுரம். இது சுமார் 160 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோபுரம் பேய் கோபுரம் என அழைக்கப்படுது. இந்த கோபுரம் கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கிய கோபுரம். இது சுமார் 217 அடி உயரம் கொண்டிருக்கு. இந்த கோபுரம் ராஜகோபுரம் என அழைக்கப்படுது. கிருஷ்ண தேவராயர் கட்டிய இந்த கோபுரம் 217 அடி உயரத்தோடு தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது உயரமான கோபுரமாக விளங்குது. இச்சிவாலயத்துல 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்களை கொண்ட 1000 கால் மண்டபம், பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் ஆகியவை அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 2 பெரிய குளங்கள் அமைஞ்சிருக்கு. நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாதாள லிங்கம். இது ஆயிரங்கால் மண்டபத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. பாதாள லிங்கத்தை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோயிலோட ஒரு சில புகைப்படங்களும் வரலாறும் குறிப்பிடப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்துட்டே அப்படியே சுத்தி வரலாம். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில பிறந்தவர். இவர் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை புகழ்ந்து பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இவர் மூன்றாவது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கோபுரத்துல கிளியாக மாறி பாடியதாக சொல்லப்படுது. அதனால இக்கோபுரத்தை கிளி கோபுரம் என அழைக்கப்படுது. மேலும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோர் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசித்து பதிகங்கள் பாடியிருக்கிறாங்க. இங்கு பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட மினியேச்சர் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கோயில் எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு சிறிய வரைபடத்தின் மூலமாக இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கிருந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மலையோட காட்சி ரொம்பவே அழகா தெரியுது. இக்கோயில்ல நம்ம சிறப்பு தரிசனம் செய்வதற்காக இரண்டு முக்கிய கருவறைகள் அமைஞ்சிருக்கு. அதுல ஒன்று இக்கோயிலோட மூலவரான திரு அண்ணாமலையார் சன்னதி, இன்னொன்று இக்கோயிலோட அம்பிகை திரு உண்ணாமலையார் சன்னதி. இக்கோயில நடைபெறக்கூடிய பூசைகள்னு பார்க்கும்போது ஆறு கால பூசை தினமும் நடைபெறும். அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூசைகள் எனப்படும் பஞ்ச பருவ பூசைகளும் சக்கரவாரம் மற்றும் சோமவார பூசைகளும் இங்கு நடைபெறுது. இக்கோயில்ல மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்கள்னு பார்க்கும்போது ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மகம் தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுது. கார்த்திகை தீபத்தன்று இக்கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 2668 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த மலையின் மேல மகா தீபம் ஏற்றப்படுது. இந்த தீப திருநாளை கலந்துக்கிறதுக்காக தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பல பக்தர்கள் இங்கு வருகை தராங்க. இக்கோயிலை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு எல்லா சன்னதியையும் தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வரக்கூடிய இடத்துல ஒரு பிரசாதம் விற்கக்கூடிய ஒரு கடை இருக்கு. இங்கு நம்ம பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அடுத்து நம்ம கிரிவலம் செல்ல ஆரம்பிக்கலாம். திருவண்ணாமலை அஷ்டலிங்கங்களால சூழப்பட்டிருக்கு. அஷ்டலிங்கம் என்பது 8 வகையான லிங்கம். இந்த 8 வகையான லிங்கங்களும் நம்ம கிரிவலம் வரக்கூடிய பாதையில அமைஞ்சிருக்கு. கிரிவலம் போகும்போது இந்த 8 வகையான லிங்கங்களையும் தரிசனம் செஞ்சுட்டு போறது நம்ம கிரிவலம் போறதுக்கான முழு பயணம் கிடைக்கும். இந்த மலையை சுற்றி வர மொத்த கிரிவல பாதையோட தூரம் 14 கிலோமீட்டர். நாம எல்லா நாட்களிலும் மலையை சுற்றி கிரிவலம் வரலாம். இருந்தாலும் பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் வருது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நாம கிரிவலம் பகல் நேரத்துல காலை நேரத்துல போறதை விட மாலை நேரத்துல வெயில் இல்லாத டைம்ல போறது நாம இன்னும் களைப்படையாம கிரிவலத்தை சிறப்பாக முடிக்க முடியும். கிரிவலம் நம்ம எங்கிருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா ஆரம்பிச்ச அதே இடத்துல நம்ம கிரிவலத்தை முடிக்கணும். நாம இப்போ கோயிலோட கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய நுழைவாயிலிருந்து கிரிவலத்தை ஆரம்பிக்கிறோம். நாம கிரிவலம் ஆரம்பிச்ச உடனேயே முதல்ல இருக்கக்கூடிய இந்திரலிங்கத்தை பார்க்கலாம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் இந்திரலிங்கம். கேட்பதையெல்லாம் வாரி வழங்கும் இந்திர தேவனை வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும் என்பது நம்பிக்கை. நாம கிரிவலம் போகும்போது எவ்வளவு தூரம் கிரிவலம் செஞ்சிருக்கோம், என்னென்ன லிங்கங்களை எல்லாம் பார்த்திருக்கோன்றத இந்த மேப் மூலியமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இந்திரலிங்கத்தை பார்த்துட்டு 1 கிலோமீட்டர் கிரிவலம் செஞ்சிருக்கோம். அடுத்து நம்ம அக்னிலிங்கத்தை நெருங்கி இருக்கோன்றத இந்த மேப் மென்ஷன் பண்ணுது. இந்த மேப் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஈஸியா எவ்வளவு தூரம் வந்திருக்கோன்றதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம கிரிவல பாதையில இரண்டாவதாக பார்க்கக்கூடிய லிங்கம் அக்னி லிங்கம். இது அக்னி குளத்தையொட்டி அமைஞ்சிருக்கு. இங்கு வழிபாடு செஞ்சா நோய், பிணி, பயம் முதலியன விலகும். எதிரிகளோட தொல்லை, மனபயம் நீங்கும். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது அக்னி தீர்த்த மண்டபம். இது அக்னி லிங்கத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு.
அடுத்து நம்ம கொஞ்ச தூரம் நடந்த பிறகு சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தை பார்த்தோம். இந்த ஆசிரமத்துக்கு உள்ள பாத்தீங்கன்னா நாங்க போய் பார்க்க அனுமதி கொடுக்கல. அதனால வெளியிருந்து பார்த்துட்டே நாங்க கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம தட்சிணாமூர்த்தி திருக்கோயிலை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். அடுத்ததா நம்ம ஸ்ரீ ரமண ஆசிரமத்தை பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ரமண ஆசிரமத்தோட டைமிங் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த குறிப்பிட்ட டைம்ல மட்டும்தான் இந்த ஆசிரமத்துக்குள்ள போயிட்டு நம்ம பார்க்க முடியும். அடுத்து கிரிவல பாதையில மூன்றாவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கம் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டுட்டு கிரிவலத்தை நிறைவு செஞ்ச இடத்துல உருவான லிங்கம் தான் யமலிங்கம். இங்கு மனமுருகி பிரார்த்தனை செஞ்சா பொருளாதார கஷ்டமா கோயில்கள் மட்டும் இல்லாம மயில்களையும் பார்த்தோம். அங்க ஒரு மயில் ஓடுறது கேமரால சின்னதா தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்து நான்காவதாக அமைஞ்சிருக்கிற லிங்கம் நிருதி லிங்கம். இது சோன தீர்த்தத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுகமான வாழ்க்கை அமையும். நிருதி லிங்கத்தை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம். இங்கு பாத்தீங்கன்னா நிறைய மான்களோட கூட்டம், அப்புறம் கருப்பு முகம் இருக்கக்கூடிய குரங்குகளை பார்த்தோம். இந்த குரங்குகளோட பேர் பாத்தீங்கன்னா சிங்கவால் குரங்குன்னு சொல்லுவாங்க. இந்த குரங்குகள் மான்களை எல்லாம் பார்த்துட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம். அடுத்து திரு நேர் அண்ணாமலை கோயிலை பார்த்தோம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா மூடி வச்சிருந்தாங்க. அதனால நம்ம வெளியவே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம இந்த வழியில இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்தை பார்க்கலாம். அடுத்து ஸ்ரீ மௌனசுவாமி பீடம். இந்த இடத்துல அமைதியான நிலையில ஒரு சித்தர் தவம் செஞ்சிட்டு இருப்பாரு. இந்த சித்தரை போய் பார்க்க நினைக்கிறவங்க போய் பார்க்கலாம். அடுத்து நம்ம சூரியலிங்கத்தை பார்க்கலாம். ஆனா இந்த லிங்கம் அஷ்டலிங்கங்கள்ல இடம் பெறல. இப்போ இந்த மேப்ல பாத்தீங்கன்னா நம்ம கிரிவல பாதையில 7 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம கிரிவலத்தை முடிக்க 7 கிலோமீட்டர் போகணும். அடுத்ததாக இப்பாதையில ஐந்தாவதாக இருக்கக்கூடிய லிங்கம் வருணலிங்கம். நீருக்கு அதிபதி வருண பகவான். இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்தும் குணமாகலாம், நல்ல புகழும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக நாம அடி அண்ணாமலை கோயிலை பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு கிரிவல பாதையிலிருந்து ரைட் சைடுல கொஞ்ச தூரம் நடந்து போகணும். அடி அண்ணாமலை அல்லது ஆதி அண்ணாமலை என அழைக்கப்படும் இந்த கோயில் தேவாரத்துல புகழப்பட்டிருக்கு. அடுத்து ஆறாவதாக அமைஞ்சிருக்கக்கூடிய லிங்கம் வாயுலிங்கம். மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் வந்திருக்காரு. அவர் அப்படி கிரிவலம் வரும்போது திடீரென சிவபெருமான் காட்சி தந்திருக்காரு. அப்போது உருவானதுதான் இந்த வாயுலிங்கம். இக்கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. இங்கு வழிபட்டால் எதிரிகளோட தொல்லை, கண் திருஷ்டிகள் நீங்கும், பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். அடுத்ததாக நாம மூக்குப்பொடி சித்தர்னு ஒரு சித்தரை பார்க்கலாம். இந்த சித்தரை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் நம்ம நடந்த உடனே மெயின் ரோடு ஜாயின் ஆகிற இடத்துக்கு வருவோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா I love Tiruvannamalai அப்படின்ட்டு வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம மலையை பார்க்கும்போது சிவபெருமான் படுத்திருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம ஏழாவதாக பார்க்கக்கூடிய லிங்கம் குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். இங்கு வழிபட்டால் பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும், செல்வ செழிப்புடன் வாழலாம் என்பது நம்பிக்கை. இந்த லிங்கத்தை பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாடி போனா நம்ம இடுக்கு பிள்ளையார் கோயிலை பார்க்கலாம். அடுத்து நம்ம கிரிவல பாதையில கடைசியாக பார்க்க வேண்டிய லிங்கம் ஈசான்ய லிங்கம். இங்கு வழிபாடு செய்தால் மன குழப்பம் நீங்கி மனம் ஒரு நிலை அடையும். இந்த கிரிவலத்துல நம்ம அஷ்டலிங்கமான 8 வகையான லிங்கங்களையும் வழிபட்டுட்டு பல்வேறு கோயில்கள், பல்வேறு சித்தர்கள், பல்வேறு ஆசிரமங்களையும் பார்த்துட்டு கடைசியாக நம்ம எங்க கிரிவலம் ஆரம்பிச்சோமோ அதே இடமான கோயிலோட கிழக்கு நுழைவாயில் கிட்ட நம்ம கிரிவலத்தை சிறப்பாக நிறைவு செஞ்சிட்டோம். குழந்தை இல்லாதவங்க திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து தங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு அண்ணாமலை கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்படி குழந்தை பிறந்தா ஒரு கரும்பு தொட்டில்ல தங்களோட குழந்தையை போட்டு கிரிவலம் வந்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. இக்கோயில செய்யக்கூடிய நேர்த்தி கடன்ல இது ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை கோயிலை பற்றியும் கிரிவலம் பற்றியுமான தகவல்களை இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய், see you.